உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, ஆட்சி உமக்கே.
அதிகாரம் இரண்டு, இறை வார்த்தைகள் இருபத்தி இரண்டு முதல் முப்பத்தி இரண்டு வரை. மோசேயின் சட்டப்படி தூய்மை சடங்கை நிறைவேற்ற வேண்டிய நாள் வந்தபோது குழந்தையை ஆண்டவருக்கே அர்ப்பணிக்க அவர்கள் எருசலேமுக்கு கொண்டு சென்றார்கள். ஏனெனில் ஆண் தலைப்பேர் அனைத்தும் ஆண்டவருக்கு அர்ப்பணிக்கப்படும் என்று அவருடைய திருச்சட்டத்தில் எழுதியுள்ளது. அச்சட்டத்தில் கூறியுள்ளவாறு இரண்டு மாடப்புறாக்கள் அல்லது இரண்டு புறா குஞ்சுகளை அவர்கள் பலியாக கொடுக்க வேண்டியிருந்தது. அப்போது எருசலேமில் சிமியோன் என்னும் முதியவர் இருந்தார். அவர் நேர்மையாளர், இறைப்பற்று மிக்கவர், இஸ்ரேலருக்கு வாக்களிக்கப்பட்ட ஆறுதலை எதிர்பார்த்திருந்தவர். தூய ஆவியை அவர் பெற்றிருந்தார். ஆண்டவருடைய மெஸ்ஸியாவை காணும் முன் அவர் சாகப் போவதில்லை என்று தூய ஆவியால் உணர்த்தப்பட்டிருந்தார். அந்த ஆவியின் தூண்டுதலால் அவர் கோவிலுக்கு வந்திருந்தார். திருச்சட்ட வழக்கத்திற்கு ஏற்ப செய்ய வேண்டியதை குழந்தை இயேசுவுக்கு செய்து முடிக்க பெற்றோர்கள் அதனை உள்ளே கொண்டு வந்தபோது சிமியோன் குழந்தையை கையில் ஏந்தி கடவுளை போற்றி, ஆண்டவரே, உமது சொற்படி உம் அடியான் என்னை இப்பொழுது அமைதியுடன் போக செய்கிறீர். ஏனெனில் மக்கள் அனைவரும் காணுமாறு நீர் ஏற்பாடு செய்துள்ள உமது மீட்பை என் கண்கள் கண்டு கொண்டன. இம்மீட்பே பிற இனத்தாருக்கு வெளிப்பாடு அருளும் ஒளி. இதுவே உம் மக்களாகிய இஸ்ரேலருக்கு பெருமை என்றார். ஆண்டவரின் அருள் வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஒரு நிலக்கரி சுரங்கம். நிலக்கரி சுரங்கம் பார்த்துருக்கீங்களா? நம்ம பகுதியில் அதிகமாக இல்லை, கொஞ்சம் தள்ளி போகணும். நிலக்கரி சுரங்கம் ஏறக்குறைய எழுநூறு பேர் வேலை பார்த்து கொண்டிருந்தார்கள். மாலை மங்கும் வேளை. அவர்கள் எல்லோரும் வேலை முடித்து சுரங்கத்திலிருந்து வெளியே வந்து கொண்டிருந்தார்கள். அப்ப அந்த வெளியே வாசலிலே ஒரு சிறுவன் நின்று கொண்டிருந்தான். அப்போ அந்த சுரங்கத்தை காவல் காத்து கொண்டிருந்த வாயில் காவலர் தம்பி, என்னப்பா இந்த நேரம் இங்கே நீ ஏன் நின்றுட்டு இருக்க? நீ சின்ன பையன் வேலை வர இருக்கிற. ஐயா, எங்க அப்பா அங்க வேலை செய்யறாங்க, அவங்கள பார்க்க வந்தேன். உடனே அந்த வாயிற்காப்பாளர் சொன்னார், தம்பி இங்க எழுநூறு பேர் வேலை பார்க்குறாங்க, வேலை பார்த்து முடிச்சு எல்லாம் திரும்பி வந்துகிட்டு இருக்கிறாங்க. எல்லாம் அவங்க முகம்லாம் எப்படி இருக்கும்? கரியா இருக்கும், கரிப்பட்ட முகமாக இருக்கும். இந்த நிலக்கரியில வேலை பார்க்கறதுனால காலையில ஃப்ரெஷ்ஷாக இருப்பாங்க, வெள்ளையா இருப்பாங்க, சாயங்காலம். அடுத்து ஹெல்மெட் மாட்டியிருப்பாங்க, தலைக்கவசம் அணிந்திருப்பார்கள். எதுக்கு தலைக்கவசம்? ஆபத்திலிருந்து பாதகத்திலிருந்து கல்லுகள் ஏதாவது மேலே விழுந்துடக்கூடாது அப்படிங்கிறக்காக. ஸோ தலைக்கவசம் ரொம்ப ரொம்ப முக்கியமாக அணிந்து வந்துகிட்டு இருப்பாங்க. அப்போ இப்படிப்பட்ட நேரத்தில் ஆளு கண்டுபிடிக்க முடியுமா? தலைக்கவசமாக அணிஞ்சுக்கிட்டு சுரங்கத்தில் வேலை பார்த்துட்டு கருத்த கண்ணம் கரேன்னு எல்லாம் வெளியே போகிறோம், ஒன் போல இருக்கும், பார்க்க எப்படி தெரியும்? அப்போ கேட்குற, அப்போ அந்த சின்ன பையன் சொல்றான், இதுல நீ வாயிற் காப்பாளர் சொல்ற, இதுல எப்படி நீங்க கண்டுபிடிப்ப உங்க அப்பாவை? அப்ப அந்த சின்ன பையன் சொல்றான், வாஸ்தவம் தான், என்னால எங்க அப்பாவை கண்டுபிடிக்க முடியாது, ஆனால் அவர் என் தந்தை என்னை எளிதாக கண்டுபிடித்து விடுவார். ஆம் அன்புக்குரியவர்களே, இந்த சிறுவன் காத்திருந்ததை போல ஒருவர் மீட்பு வரலாற்றிலே காத்து கொண்டிருந்தார். யார் அவர்? சிமியோன். யாருக்காக காத்து கொண்டிருந்தார்? ஆண்டவர் இயேசுவுக்காக, மெஸ்ஸியாவினுடைய வருகைக்காக காத்து கொண்டிருந்தார். லூக்கா நற்செய்தி இரண்டாம் அதிகாரம் இருபத்தி ஆறு.
ஆண்டவருடைய மெசியாவை காணும் முன் அவர் சாகப் போவதில்லை என்று தூய ஆவியால் உணர்த்தப்பட்டிருந்தார்.
ஆண்டவருடைய மெஸ்ஸியாவை காணும் நான் சாக மாட்டேன். எப்படி ஒரு காத்திருத்தல், எப்படி ஒரு எதிர்பார்ப்பு பார்த்தீங்களா? முப்பதாவது வசனம்.
ஏனெனில் மக்கள் அனைவரும் காணுமாறு நீர் ஏற்பாடு செய்துள்ள உமது மீட்பை என் கண்கள் கண்டுகொண்டன.
ஆ அந்த குழந்தை இயேசுவை ஆலயத்துக்கு கொண்டு வந்த உடனே அவரு பார்த்து குழந்தையை தூக்கி, என் கண்கள் கண்டு கொண்டன, உம்மை நான் பார்த்துட்டேன், எத்தனை வருஷமா காத்திருந்தேன் ஆண்டவரே, உம்மை நான் பார்த்து விட்டேன். அப்ப அவருடைய பார்வை எப்படி இருந்துச்சு அப்படின்னா, ஒரு சிறிய விதை, அதுல நிறைய நெல்மணிகள். நெல் விதைக்கும் பொழுது ஒரு சிறிய விதை விதைக்கிறோம், ஆனா நெற்கதிர்கள் நெல்மணிகள் எவ்வளவு வருது பாத்தீங்களா? அப்போ ஒரு சிறிய விதையாகி அந்த ஆண்டவர் பாலன் இயேசுவிலே ஒரு நெற்கதிர்களை பார்த்தார். ஒற்றை நொடியிலே காலா காலத்தையும் அவர் பார்த்தார் சிமியோன். ஒரு மண் துகளிலே ஒட்டுமொத்த பிரபஞ்சத்தையும் அவர் பார்த்தார். ஒற்றை துளியிலே பெரிய கடலை பார்த்தார் சிமியோன். ஆம் அன்புக்குரியவர்களே, இந்த சிமியோனுடைய எதிர்பார்ப்பு ஒரு நிறைவேறிய நாள் இந்த நாள். ஆண்டவர் இயேசுவை எருசலேம் ஆலயத்திலே அவருடைய பெற்றோர் அன்னை மரியாள் சூசையப்பர் காணிக்கையாக ஒப்பு கொடுத்த பெருவிழாவை இன்று உலகம் முழுவதும் கொண்டாடுகிறது. மலாக்கி மூன்றாம் அதிகாரம் ஒன்றாவது வசனம்.
இதோ, நான் என் தூதனை அனுப்புகிறேன், அவர் எனக்கு முன் வழியை ஆயத்தம் செய்வார். அப்பொழுது நீங்கள் தேடுகின்ற தலைவர் திடீரென தம் கோவிலுக்கு வருவார்.
திடீரென தம் கோவிலுக்கு வருவார். அப்போ ஆண்டவர் இயேசு திடீரென கோயிலுக்கு வந்தார் மெஸ்ஸியா. அவரை சிமியோன் கண்டு கொண்டார். பாருங்க, எவ்வளவு ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வு, எவ்வளவு ஒரு பேரு பலன் வாய்ந்த ஒரு நிகழ்வு. அப்ப இந்த இயேசுவினுடைய இந்த காணிக்கையாக ஒப்பு கொடுக்கப்பட்ட இந்த விழாவிலே நாம் அனைவரும் ஒரே குடும்பமாக கூடியிருக்கின்றோம். நாற்பது நாள் ஆயிற்றா? நாற்பது நாள் ஆயிற்று. சரி, அப்போ இயேசு பிறந்து நாற்பதாம் நாளிலே இந்த விழாவானது கொண்டாடப்படுகிறது. இது மெழுகுதிரி திருநாள் என்று அழைக்கப்படுகிறது. மெழுகுதிரி திருநாள். குருவானவர் கையிலே பிடித்திருக்கின்ற அந்த எரிகின்ற திரியானது எதை குறிக்கிறது? இருளை நீக்கி ஒளியை கொண்டு வந்த அந்த ஒளியான இயேசுவையே அது குறிக்கிறது. மக்கள் கையிலே பிடித்திருக்கின்ற திரியானது எதை குறிக்கிறது? இறுதி வாழ்விலே கிறிஸ்துவை நாம் சந்திக்கும் பொழுது ஒளிரக்கூடிய நற்பண்புகள், நல்ல நல்ல பண்புகள், இயேசுனுடைய இறையாட்சி பண்புகள் அதை குறிக்கிறது என்று புனித சொப்பரோனியூஸ் என்பவர் தனது உரையிலே அவர் கூறுகின்றார். இன்னும் சொல்லுகிறார்கள், இயேசு மரி சிமியோன் சந்திப்பு விழா என்று கிரேக்க திருச்சபையிலே இதை இந்த நாளை சொல்லுகிறார்கள். சரி, சிமியோன் காத்திருந்து இயேசுவை பார்த்துட்டார், அப்படிதானே? எப்படி இது நடந்தது? யாருனுடைய உதவியால்? தூயாவினுடைய உதவியால். நம்ம நற்செய்தியில வாசித்தோம். ஏனெனில் அவர் தூயாவினுடைய தூண்டுதல் பெற்று ஆலயத்திற்கு வந்தார். எருசலேம் ஆலயத்திலே ஒவ்வொரு நாளும் பல குழந்தைகள் காணிக்கையாக அர்ப்பணிக்கப்படுகிறது. அப்ப எல்லா குழந்தைகள்ல இவர்தான் மெஸ்ஸியா, இவர்தான் இயேசு என்று எப்படி கண்டுபிடித்தார்? தூயாவினுடைய வல்லமையால் அவர் உணர்த்தப்பட்டு அவர் கண்டுபிடிப்பதை நாம் நற்செய்தியில வாசித்தோம். இரண்டாம் அதிகாரம் இருபத்தி நான்காவது வசனத்துல நாம வாசிக்கிறோம். ஆண்டவருடைய மெஸ்ஸியாவை காணும் முன் அவர் சாக போல என்று தூய ஆவியால் அவர் உணர்த்தப்பட்டிருந்தார். இருபத்தி ஆறாவது வசனம். அதே போல இருபத்தி ஏழிலும் நாம் பார்க்கிறோம், அந்த தூய ஆவினுடைய தூண்டுதலால் அவர் கோவிலுக்கு வந்திருந்தார் என்று நாம் பார்க்கிறோம். சரி, அடுத்து திருத்தந்தை இரண்டாம் ஜான்பால் புனிதர், புனிதர் ஆயிட்டார்ல, புனித திருத்தந்தை இரண்டாம் ஜான்பால் மீட்பரின் தாய் என்ற சுற்றுமடலிலே சிமியோன் குழந்தையை கையில் எடுத்து அவர் புகழ்ந்து பாடினார். அவர் உதிர்த்த வார்த்தைகள் மீட்பு வரலாற்றிலே இரண்டாவது அறிவிப்பு என்று திருத்தந்தை புனித இரண்டாம் ஜான் பால் சொல்லுகிறார். அப்ப முதல் அறிவிப்பு எது? முதல் மீட்பு வரலாற்றிலே முதல் அறிவிப்பு எது? கபிரியேல் தூதர் அன்னை மரியாளுக்கு மங்கள வார்த்தை சொன்னது. அதுதான் முதல் அறிவிப்பு. இரண்டாவது அறிவிப்பு, சிமியோன் குழந்தை எருசலேம் ஆலயத்துல பார்த்த உடனே உதிர்த்த வார்த்தைகள். இன்னைக்கு நற்செய்தியில வாசித்தோம்ல, அதுதான் இரண்டாம் அறிவிப்பு. மீட்பு வரலாற்றிலே இரண்டாம் அறிவிப்பு. கிபி நான்காம் நூற்றாண்டிலே எருசலேமிலே இந்த காணிக்கை விழாவானது, இயேசு ஆலயத்திலே காணிக்கை ஒப்புக்கொடுத்த விழாவானது கொண்டாடப்பட்டது. இதற்கு சான்றாக துறவி எஜேரியா அவர் சான்று பகர்கிறார். அவர் திரியாத்திரையாக திருப்பயணமாக அந்த எருசலேம் ஆலயத்திற்கு சென்றிருந்தார். அப்பொழுது இந்த நாளிலே, சரியாக இந்த நாற்பதாவது நாளிலே ஒரு பெரிய சிறுவர் முதல் பெரியவர் வரை பெரிய கூட்டம் ஊர்வலமாக மெழுகுதிரியை கையிலேந்தி வரிசையாக ஆயர்கள், குருக்கள் எல்லோருடைய தலைமையிலே உயிர்த்த ஆண்டவர் இயேசுனுடைய அந்த எருசலேமில் இருக்கக்கூடிய அந்த ஆலயத்திற்கு பவனியாக வந்து திருப்பலியை இதே போல நிறைவேற்றி இந்த நற்செய்தியை வாசித்து விளக்கம் கொடுத்து அருமையாக இந்த விழாவை கொண்டாடுகிறார்கள். அப்ப இதுதான் ஆரம்ப தொடக்கமாக இருந்தது. கிபி ஐந்தாம் நூற்றாண்டிலே கிழக்கு ஐரோப்பாவிலே இருக்கக்கூடிய கொன்ஸ்டாண்டினோபிள் அந்த நகரிலே பிளேக் நோய் பரவியது. எவ்வளவோ கட்டுப்படுத்த முயற்சி செய்தார்கள், ஆனால் கட்டுப்படுத்த முடியவில்லை. கடைசியில் கரெக்டாக அந்த நாற்பதாவது நாள், இயேசு பிறந்த நாற்பதாவது நாள்ல கொஞ்சம் கொஞ்சமாக முற்றிலுமாக அடியோடு அந்த பிளேக் நோய் சுகமாகிவிட்டது. அப்போ அப்போ மன்னராக இருந்த முதலாம் ஜஸ்டினியன் இந்த பிளேக் நோயை கடவுளால், இந்த குழந்தை இயேசுவால் காணிக்கை கொடுத்த இந்த நிகழ்வின் மூலமாக நமக்கு நலம் பெற்றது என்று அதற்கு நன்றியாக, பிளேக் நோய் முற்றிலுமாக முடக்கப்பட்டதனுடைய நன்றியாக இந்த விழாவை கொண்டாட வேண்டும் என்று அந்த மன்னர் அர்ப்பணித்தார். இப்படி படிப்படியாக இந்த வரலாற்றிலே இந்த விழாவானது வளர்ச்சி அடைந்து வருவதை நாம் பார்த்தோம். இந்த விழாவிலே நாம அன்னை மரியாள் சூசையப்பர் நாற்பதாம் நாளிலே ஆலயத்திற்கு வருகின்றார்கள். லூக்கா நற்செய்தி இரண்டாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாவது வசனம்.
மோசேயின் சட்டப்படி தூய்மை சடங்கை நிறைவேற்ற வேண்டிய நாள் வந்தபோது குல
ஆ, தூய்மை சடங்கை நிறைவேற்ற வேண்டிய நாள். அப்போ ஒரு தாய் குழந்தை பெற்றெடுத்து நாற்பது நாள் கழித்து தூய்மை சடங்கை நிறைவேற்ற ஆலயத்திற்கு வரணும்.
குழந்தை
இது வந்து யூத சட்டம், யூத சட்டம். ஏன்னா அந்த குழந்தை பெற்றதிலிருந்து நாற்பது நாள் வரை அவர் தீட்டுப்பட்டவள், அவள் தூய்மையாக்கப்பட வேண்டும் என்பதற்காக காணிக்கை கொடுக்க அந்த சுத்திகரிப்பு சடங்கு நிறைவேற்ற ஆலயத்திற்கு வர வேண்டும். எனவே அன்னை மரியாள் சுத்திகரிப்பு செய்ய, தன்னையே தூய்மையாக்கி கொள்ள தூய்மை சடங்கை நிறைவேற்றுவதற்காகவும், அடுத்து வாசிங்க தொடர்ந்து,
குழந்தையை ஆண்டவருக்கு அர்ப்பணிக்க அவர்கள் எருசலேமுக்கு கொண்டு சென்றார்கள்.
ஆ குழந்தையை ஆண்டவருக்கு அர்ப்பணிக்க எருசலேமுக்கு கொண்டு வந்தார்கள். ஏனெனில் சட்டம் என்ன சொல்லுகிறது? ஆண் தலைப்பேர் அனைத்தும் ஆண்டவருக்கு அரு அர்ப்பணிக்கப்படும். விடுதலை பயணம் பதிமூன்றாம் அதிகாரம் இரண்டு.
தலைப்பேறு அனைத்தையும் எனக்கு அர்ப்பணம் செய்.
ம்
இஸ்ரவேல் மக்களிடையே மனிதரிலும் கால்நடைகளிலும் கருப்பையை திறக்கும் எல்லா தலைப்பேறும் எனக்குரியவை என்றார்.
ம் அப்போ எல்லா தலைப்பேரும் ஆண்டவருக்கு அர்ப்பணிக்கப்படும். இந்த கருப்பையிலிருந்து வெளியே வந்த அது எந்த விலங்காக இருந்தாலும் சரி, மனுஷராக, அது முதல் தலையீற்று ஆண்டவருக்கு அர்ப்பணிக்கப்படும். அப்ப இது எதனுடைய நினைவாக? பார்வோன் மன்னன் ஆண் குழந்தைகளை எல்லாம் கொன்றளித்தான். அப்ப அந்த வீட்டினுடைய தலைவாயிலே ஆட்டினுடைய ரத்தம் தெளிக்கப்பட்ட வீடு மட்டும் உள்ள ஆண் பிள்ளைகள் காப்பாற்றப்பட்டார்கள். எனவே ஆண்டவர் அந்த ஆண் பிள்ளைகளை காப்பாற்றினார். எனவே முதல் முதலாக வெளிவரக்கூடிய அந்த குழந்தையை ஆண்டவருக்கு நாம் அர்ப்பணிக்க வேண்டும் என்ற ஒரு சட்டமானது இதிலிருந்து தான் வந்தது. சரி, காணிக்கை. லேவியர் புத்தகம் பனிரெண்டாம் அதிகாரம் ஆறாவது வசனம்.
குழந்தை பெற்றவள் அது ஆணாக இருப்பினும் பெண்ணாக இருப்பினும் தூய்மையடையும் காலக்கெடுவிற்கு பின்னர் ஓராண்டு நிறைவுற்ற செம்மறி ஒன்றை
தூய்மை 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 அடையும் காலக்கெடு அந்த நாற்பது நாள் என்ன?
அடையும் காலக்கெடுவிற்கு பின்னர்
ஆ
ஓராண்டு நிறைவுற்ற செம்மறி ஒன்றை எரிபலியாகவும்
அப்போ காணிக்கையில ஒண்ணு என்ன கொடுக்கணும்? ஓராண்டு நிறைவு பெற்ற செம்மறி இல்ல ஒன்னையும் ஆ ம்
புறா குஞ்சு அல்லது காட்டுப்புறா ஒன்றை பாவம் போக்கும் பலியாகவும் குருவிடம் சந்திப்பு கூடார நுழைவாயிலுக்கு கொண்டு வர வேண்டும்.
ஆ கொண்டு வர வேண்டும். சரி, இப்போ மாதா வந்து என்ன கொண்டு வந்தாங்க? புறா கொண்டு வந்தாங்க, ஆடு கொண்டு வரலையே. அப்போ சட்டத்தை எப்படி? சரிதானே? ஆடு கொண்டு வரல. ஏன் ஆடு கொண்டு வரல? எட்டாவது வசனம் வாசிங்க.
ஆட்டுக்குட்டி கொண்டு வர வசதி இல்லாதவள் இரண்டு காட்டு புறாக்களையோ இரண்டு புறா குஞ்சுகளையோ கொண்டு வந்து ஒன்றை எரிபலியாகவும் மற்றதை பாவம் போக்கும் பலியாகவும் படைத்து அவற்றால் குரு அவளுக்கு கறை நீக்கம் செய்வார்.
Very good. தூய்மை சடங்கு பார்த்தீங்களா இவ்வளோ அருமையா?
அப்போது அவள் தூய்மையாவாள்.
அப்போது அவள் தூய்மை ஆவாள். அப்போ பார்த்தீங்களா? அப்போ தூய்மை சடங்கு, காணிக்கை.
இயேசுவை காணிக்கையாக அர்ப்பணித்தல். ஆண் தலைப்பேர் அனைத்தும் இந்த ரெண்டு சட்டங்களையும் நிறைவேற்றுவதற்காக அப்படி மாதா வந்து செஞ்சாங்க. அப்ப மாதா இறைவனின் தாய். அப்படி இருந்தும் இறை சட்டத்தை திருச்சட்டத்தை கடைபிடித்தார் பாருங்கள். இதான் நாம சற்று சிந்திக்க வேண்டும். அப்ப நாம கிறிஸ்தவர்களாக இருக்கிறோம், நம்ம சாதாரண இறை மக்கள் தான். அப்ப நாம் திருச்சபையினுடைய சட்டங்களையும் ஆலயம் சார்பான சட்டம் ஒழுங்குகளையும் நாம கடைபிடிக்கணுமா, கடைபிடிக்க கூடாதா? கடைபிடிக்க வேண்டும். ஞாயிற்றுக்கிழமை திருப்பலி, திருச்சபையினுடைய ஒழுங்குமுறைகள் எதையுமே நாம கடைபிடிக்கிறோமா? சிந்தித்து பாருங்க. இல்ல, ஓய்வு நாள் பத்து கட்டளைகள் நாம எதையுமே கடைபிடிக்கல. ஓய்வு நாள் ஞாயிற்றுக்கிழமை தான் எல்லா விசேஷம் வைக்கிறாங்க. இன்னைக்கும் ஏகப்பட்ட விசேஷம், எல்லாரும் அங்க போயாச்சு. அப்போ ஞாயிற்றுக்கிழமை திருப்பலி கிடையாது. அப்போ கடன் திருநாள் கட்டு. அப்போ திருச்சபையை அழித்து கொண்டிருக்கிறோம். ஞாயிற்றுக்கிழமை அவ்வளவு விசேஷத்தை வச்சு நானும் திருச்சபையினுடைய ஒழுங்குமுறையில சட்டங்களை கடைபிடிக்க மாட்டேன், மற்றவனை நான் கடைபிடிக்க விட மாட்டேன். அப்ப பிசாசு வந்துட்டு பாத்தீங்களா, அந்த அந்தி கிறிஸ்து இருக்கிறான். யார் யாரெல்லாம் அந்த ஞாயிற்றுக்கிழமை விசேஷத்தை வைக்கிறாங்களோ அவங்கெல்லாம் இதான். ஆண்டவர் ஏற்கனவே சொல்லியிருக்கிறார், ஓய்வு நாள் எனக்குரியது, ஞாயிற்றுக்கிழமை ஆண்டவருக்குரியது, அதை நீ புனிதமாக கடைபிடிக்க வேண்டும். நீ வீட்டுல விசேஷம் வச்சு விழா அடிச்சு ஆடு மாடு அடிச்சு களியாட்டம் போடுவதற்கல்ல. நீ ஆலயத்திற்கு, ஆலயத்துல யாருமே இல்லை. ஞாயிற்றுக்கிழமை இன்னைக்கு ஆலயத்துல யாருமே இருக்கிறது இல்லை. அப்ப ஞாயிற்றுக்கிழமை திருப்பலி கட்டு, அடுத்து என்னது அன்பியம் கட்டு, அதுக்கு அடுத்து என்னது ஞாயிறு மரக்கல்வி பிள்ளைகளுக்கு கட்டு, அடுத்து பக்த சபைகள் கட்டாகுது. இது என்னைக்காவது யாராவது யோசிச்சிருக்கமா? அப்ப திருச்சபை இல்லையே. அப்ப நீ வைக்கிற ஒரு விசேஷத்தினால, ஞாயிற்றுக்கிழமை வைக்கிற ஒரு விசேஷத்தினால மக்களை எங்கேயோ நோக்கி பாதாள படுகுழியில தள்ளிக்கிட்டு இருக்கிற. இன்னும் நாம ஞாயிற்றுக்கிழமை விசேஷம் வைக்கிறோமா, வைக்க போறோமா? கடவுளுக்கு நீ கணக்கு கொடுக்க வேண்டும். ஆண்டவருடைய புனித நாள் அது. அது மட்டுமல்லாமல் திருச்சபையினுடைய சட்டத்தை நீ மீறுகிறாய். அன்னை மரியாள் இறைவனின் தாயாக இருந்தும் திருச்சபையினுடைய சட்டத்தை நிறைவேற்றினாள். அப்போ நான் இந்த நாள்ல இருக்கிறோம் அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமை திருப்பலி எந்த விசேஷம் வைக்க கூடாது. அப்ப நான் திருச்சபையினுடைய சட்டத்தை நான் மீறுறேன், ஆண்டவருடைய கடவுளுடைய கட்டளை நான் மீறுறேன் ஞாயிற்றுக்கிழமை விசேஷம் வச்சா. அப்ப மாதா சட்டத்தை மீறாமல், மாதா நினைச்சா மீறி இருக்கலாம், ஏன்னா அவருக்கு தேவையில்லை, கடவுளுடைய தாய் தானே. ஆனாலும் கூட அவள் சட்டத்தை கடைபிடித்தாள். அப்ப நான் திருச்சபையினுடைய சட்டத்தை கடைபிடிக்கிறேனா? அடுத்து அரசு சார்ந்த எனது சட்டங்கள் ஒழுங்குகளை நான் கடைபிடிக்கிறேனா? கடைபிடிக்கிறது இல்லை. லஞ்சம் எப்படி வருது?
நம்மகிட்ட இருந்து தான் வருது. நம்ம சட்டம் ஒழுங்குகளை கடைபிடிக்கிறது இல்ல. ஒரு வே ஒரு ஒரு அரசு அலுவலகத்துக்கு ஒரு வேலைக்காக போறோம். அப்போ அவங்க வந்து இந்தந்த சான்றிதழ்லாம் கொண்டாங்க. அப்போ ஓயாம அழைக்கிறான், ரொம்ப ரொம்ப அழைக்கிறான். ஆமா, அவங்க அது விதிமுறை அது. அப்ப அந்த விதிமுறைகளை வந்து நம்ம பின்பற்ற முடியல. அப்போ ஐயா இந்தாங்க கொஞ்சம் வச்சுக்கிடுங்க, கிம்பளம் மாதிரி வச்சுக்கிடுங்க, லஞ்சம் வச்சுக்கிடுங்கன்னு கொடுக்குறோம். அப்ப நான் எனது நாட்டினுடைய அரசினுடைய கடமைகளை நான் செய்ய தவறுகிறேன், நான் அதை முறியடிக்க விரும்புகிறேன், அதற்காக லஞ்சத்தை நான் கொடுக்கிறேன். அப்ப நான் தான் லஞ்சத்துக்கு காரணம். உணர வேண்டும் அன்புக்குரியவர்களே. இப்ப லஞ்சம் ஏன் வருது அப்படின்னா நம்மகிட்ட தான் வருது, நம்ம தான் கெடுக்கிறோம். அப்ப அந்த சட்டங்களை கடைபிடி, பரவாயில்ல, எவ்வளவு சான்றிதழ் கேட்டாலும் கொடுங்க. விதி அதானே, எல்லாத்துக்கும் ஒரே விதி. ஆண்டியாக இருந்தாலும் சரி, அரசனாக இருந்தாலும் சரி, ஒரே விதி தான். எனவே இந்த காணிக்கை நாள்ல நாம ஆண்டவர் அருமையான செய்தியை கொடுக்கிறார். திருச்சபையினுடைய விதிமுறைகள் சட்டங்களை கடைபிடிப்போம், நமது நாட்டினுடைய அரசினுடைய விதிமுறைகளை கடைபிடிப்போம். அடுத்து இந்த காணிக்கை பெருவிழா நமக்கு என்ன செய்தியை உணர்த்துகிறது? என்ன செய்தியை உணர்த்துகிறது? நம்மையே முழுவதுமாக ஆண்டவருக்கு அர்ப்பணிக்க வேண்டும். எப்படி ஆண்டவரே இயேசுவே உல அப்படி அர்ப்பணிச்சாங்க, அவர் தன்னையே உலகிற்கு கொடுத்தார். அப்ப நம்மையும் நாம் ஆண்டவருக்கு என்னையே நான் அர்ப்பணிக்க வேண்டும். உரோமை அரசன் கொன்ஸ்டாண்டின் கொன்ஸ்டாண்டியூஸ் குளோரஸ் என்பவர் பதவி ஏற்கிறார். அப்பொழுது நிறைய கிறிஸ்தவர்கள் அரண்மனையிலும் அரசபையிலும் நிறைய உயர் பதவிகளை வகித்தார்கள். அப்ப இவனுக்கு என்னடா இது, இவ்வளோ கிறிஸ்தவர்கள் இருக்கிறாங்களா, சரி பரவாயில்ல, இவங்க உண்மையிலே வேலைகளை நல்லா உண்மையா செய்யறாங்களா, இயேசுவுக்கு உண்மையாக இருக்கிறார்களா அப்படின்னு செக் பண்ணணும், சோதிக்க அறிய விரும்பினான். இப்ப எல்லாத்தையும் கூப்பிடுறான். கூப்பிட்டு ஒரு கட்டளை போட்டான், இயேசுவுக்கு யார் உண்மை உள்ளவர்களாக இருக்கிறீர்களோ அவங்களுக்கெல்லாம் பதவி கிடையாது, போ, இயேசுதான் எனக்கு முக்கியம், இயேசுக்கு நான் பிரமாணிக்கமா இருப்பேன் அப்படின்னா இங்க இங்க அரண்மனையில பதவி கிடையாது. உனக்கு இந்த பதவியை ஏற்கனவே நீ வகிக்கின்ற பதவியை நீ தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்றால் நீ இயேசுவை மறுதலிக்க வேண்டும், உரோமை கடவுளுக்கு நீ தூபம் காட்ட வேண்டும், வழிபட வேண்டும் என்று ஆணை பிறப்பித்தான். எல்லாருக்கும் தூக்கி வாரி போட்டுச்சு, குழப்பம், என்ன செய்யடா இது, பதவியா ஆண்டவரா, ஐயோ பதவி பறிவாயிருமே. அப்போ ஒரு சில பேர் நமக்கு ஏன் இந்த வம்பு அப்படின்னுட்டு பதவிதான் நமக்கு வேணும் அப்படின்ட்டு இயேசுவை மறுதலித்து விட்டார்கள். ஆனால் பலர் பதவி வேண்டாம், பட்டம் வேண்டாம், பணம் வேண்டாம், எங்களுக்கு இயேசு ஒருத்தரே போதும் என்று இயேசுவுக்கு உண்மையுள்ளவர்களாக இருந்தார்கள். இயேசுவுக்கு சான்று பகிர்ந்தார்கள். பதவியை தூக்கி எறிந்துவிட்டு வெளியேறினார்கள். அவர்கள் வெளியேறும் பொழுது இந்த அரசன் பார்க்கின்றான், கொன்ஸ்டாண்டியூஸ் குளோரஸ் அரசன், ச்சே, இந்த ஒரு இயேசுவுக்காக தான் வகித்த எவ்வளவு பெரிய உயர் பதவியை தூக்கி எறிஞ்சிட்டு போறாங்கன்னா இந்த வெளியே போற அவ்வளவு பேரும் எத்த எப்படிப்பட்டவங்களா இருப்பாங்க? இயேசு கிறிஸ்துவுக்கு இவர்கள் உண்மையுள்ளவர்களாக இருக்கிறார்கள் என்றால் இந்த அரண்மனையிலே கொடுக்கப்படுகின்ற பணிகளுக்கு அவர்கள் உண்மையுள்ளவர்களாக இருப்பார்கள். அப்ப இவங்க தான் உண்மையான பணியாளர்கள், இவங்களுக்கு தான் அந்த பணியை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள தூக்கி தூர எறிஞ்சிட்டு வெளியே போனவங்களை தூக்கி மீண்டும் பதவியிலே அமர்த்தினார் அந்த அரசர். அன்புக்குரியவர்களே, இயேசுவுக்கு நான் உண்மையாக என்னையே முழுவதுமாக நான் அர்ப்பணிக்கிறேனா, அதுதான் முக்கியம். இயேசு தந்தைக்கு தன்னையே முழுவதுமாக அர்ப்பணித்தார். தந்தைக்கு உண்மையுள்ளவராக இருந்தார். தந்தையினுடைய திருவுளத்தை நிறைவேற்றினார். யோவான் நற்செய்தி நான்காம் அதிகாரம் முப்பத்தி நான்காவது வசனம்.
இயேசு அவர்களிடம், என்னை அனுப்பியவரின் திருவுளத்தை நிறைவேற்றுவதும் அவர் கொடுத்த வேலையை செய்து முடிப்பதுமே என் உணவு.
பார்த்தீங்களா, அவருடைய உணவே அதான். என் தந்தையாக இறைவன் அவர் செய்த வேலையை முடிக்கணும், அவருக்கு நான் உண்மையுள்ளவராக இருக்கணும், அதுதான் அவருடைய விருப்பத்தை தான் நான் நிறைவேற்றணும், அதுதான் என் உணவு அப்படிங்கிறார். எனவே அன்புக்குரியவர்களே, நாமும் அந்த ஆண்டவருக்கு முழு அர்ப்பணம் செய்கிறேனா? சூபி என்கின்ற ஒரு ஞானி அரசன் அழைக்கிறான். அழைத்து அந்த ஞானியை கூப்பிட்டு, நீ என்னை பற்றி புகழ்ந்து பாட வேண்டும், நிறைய ஞானம் நிறைந்தவைகளால் வார்த்தைகளால் என்னை புகழ வேண்டும். அப்ப அந்த சூபி சொன்னாரு, கடவுளை புகழ்ந்து பாடிய இந்த நாவால் உம்மை நான் பாட மாட்டேன், அரசராய் என்னை நீ எதிர்த்து பேசுகிறாய் என்று அரசன் கோபமூட்டி தனது உரையிலிருந்து வாளை எடுத்து அவனுடைய தலையை சீவுகிறான். தலை கீழே விழுகிறது. அந்த நேரத்திலும் அந்த சூபி மன்னன் தானாக தலையெடுத்து மாட்டிக்கொண்டு அவன் இருந்த இடத்திற்கு சென்று கடவுளை வாயார போற்றி புகழ்ந்தாரா. பாருங்க, அப்போ ஆண்டவரோடு இணைந்திருக்கும் பொழுது, ஆண்டவருக்கு உண்மையுள்ளவர்களாக இருக்கும் பொழுது, ஆண்டவருக்கு என்னையே முழுவதுமாக அர்ப்பணிக்கும் போது நாம் உண்மையிலேயே ஒரு புதிய வாழ்வு பெற்றவர்களாக மாறுகிறோம். எனவே இந்த காணிக்கை விழாவிலே நம்மையே நாம் முழுவதுமாக ஆண்டவருக்கு அர்ப்பணிப்போம். அதற்கு தேவையான வரம் வேண்டி நாம் அந்த வழிபாட்டிலே பங்கெடுப்போம். ஆமென்.